இப்ப எதுக்கு ஃபோன் பண்றாரு? Hello hello, Priya here.
நான் Arjun பேசுகிறேன்.
தெரியுது, சொல்லுங்க.
அது வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
தெரியும், இது எல்லாமே Pooja க்காக அதானே?
அது இல்லை, 5 minutes கழிச்சு அப்பார்ட்மெண்ட் கீழே வா, கொஞ்சம் பேசணும்.
என்னாலாம் வர முடியாது.
நீ வர.
என்ன நீங்க அப்பப்பா அங்க வா இங்க வான்னு ஃபோன் பண்ணி மிரட்டிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்றும் மிரட்டல, வான்னு தான் சொன்னேன், அவ்வளோதான்.
தோ இப்ப கூட அப்படிதான் பேசுறீங்க. சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
நேற்று ரிங் வாங்கிட்டு வர மறந்துட்டேன், அதுக்காக தான் இந்த ரிங் போட்டு விட்டேன்.
அரசவர மோதிரத்துக்காக எந்த பொண்ணும் நிச்சயதார்த்தம் பண்ணிக்க மாட்டா. And this ring, this is really perfect. இது Pooja வோட ரிங். இதை பார்க்கும் போதெல்லாம் நான் Pooja வை நினைச்சுப்பேன். அண்ட் ஒன் மோர் திங், இந்த கல்யாணம் Pooja வுக்காக மட்டும்தான். சோ வருத்தப்பட்டுக்காதன்னு எனக்கு நானே சொல்லிக்குவேன்.
அதே தான் நானும் சொல்கிறேன், இந்த கல்யாணம் Pooja க்காக தான். பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பட்டு புடவை எடுக்கணுமா?
ஓ பரவாயில்லையே, உங்க குடும்பத்துல இந்த மாதிரி சம்பிரதாயம் எல்லாம் ஃபாலோ பண்றாங்களா?
ஏன் என் குடும்பத்துக்காரங்களை பார்த்தா ஏலியன்ஸ் மாதிரியா தெரியுது?
வேணாம், தேவையில்லாத சண்டை இப்ப வேணாம். நான் என்ன பண்ணணுமோ அதை மட்டும் சொல்லுங்க.
நாளைக்கு காலையில் ஷாப்பிங் போகணும்.
எல்லாத்தையும் அதிகாரமா தான் பேசுவீங்களா நீங்க?
ஐயோ, இப்போதானே சொன்னேன் பட்டு புடவை எடுக்கணும்னு.
என்னவா Arjun உக்கு?
என்ன கேட்டா
Priya வை விடாம துரத்திக்கிட்டு இருக்கான்.
நான் தான் சொன்னேன்ல, தப்பான அர்த்தத்துல எதுவும் இருக்காதுன்னு.
அவங்க ரெண்டு பேரும் நிக்கிற ஸ்டைலை பார்த்தா உனக்கு எப்படி தோணுது?
இதை பார், நான் சொல்றது சொல்லிட்டேன். நாளைக்கு காலையில் ஷாப்பிங் போகணும். நீ விருப்பப்பட்டா என் கூட வரலாம்.
பரவாயில்ல, நானே வந்துடுறேன்.
அங்க பார்க்கிங் ப்ராப்ளம் இருக்கும்னு சொல்றல.
டெய்லி என் காரை ஓட்டிட்டு நானே தானே கிளினிக் போறேன். என் காரை எனக்கு பார்க் பண்ண தெரியும், நானே வந்துக்கிறேன்.
அவங்க ரெண்டு பேருமே நெய்பர்ஸ். Priya வுக்கு கல்யாணம் ஆக போகுது. நீ அதை பத்திலாம் யோசிக்காத.
இதுக்கு மேல உன் இஷ்டம்.
Pooja போலாமா? ம் வா.
Pooja, thank you so much for coming. அம்மா வந்திருக்காங்களா? Thank you வந்தனா, நான் கேட்ட உடனே Pooja வை கூட்டிட்டு வந்து விட்டதுக்கு.
அதனால என்ன Priya, உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு Pooja வை அனுப்பாம இருப்பேனா?
இன்னைக்கு விளையாடலாமா ஃபுல் டே? ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஆமா Priya, Arjun உன்னை என்ன சொல்லி மிரட்டினா?
இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
இல்ல, இப்ப நான் பார்த்தேனே, ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, என்ன சொன்னா?
Pooja, வைஷு ஆண்டி உனக்காக மேல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ போனா அவங்க உனக்கு கதை சொல்லுவாங்க. விளையாடிட்டு நான் வந்துடுறேன்.
ஓகே.
சரி போ. Pooja, அம்மாக்கு பாய் சொல்லு.
ஆ, பாய்மா.
பாய்.
சாரி வந்தனா, நான் Arjun கூட என்ன பேசிட்டு இருந்தேங்கிற விஷயத்த உங்க கூட என்னால ஷேர் பண்ணிக்க முடியாது.